இன்று ராஜாக்கமங்கலம் கிராமம் லெமூர் கடற்கரை பகுதியில் ஐந்து தனியார் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் கடலில் இறங்கும்போது அந்த இவர்களை அலை இழுத்து சென்றதால் ஐந்து மாணவர்கள் இறந்து விட்டனர். மூன்று மாணவர்கள் இங்கே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு வரப்பட்டதில் மூணு பேர் இப்போ நல்ல நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம மாவட்டத்தில் கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும் மற்றும் கடல் குளிப்பதோ அல்லது கடற்கரையில் செல்வது தடுக்க வேண்டும் என்று நம்ம ஏற்கனவே அறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளோம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ இது போன்ற நிகழ்வுகள் த தவிர்க்க வேண்டும் என்று பொதுமக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறும் மற்றும் அனைத்து சுற்றுலா பயணிகளும் மற்றும் பொதுமக்கள் நம்ம கடல் கடற்கரையில் குளிப்பது மற்றும் அந்த பக்கத்தில் செல்வது தவிர்க்க வேண்டும் என்று அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். ம்
அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு டெத்து ஆயிடுச்சு கடற்கரை பகுதியில்.
ம்
நீங்கள் வந்து அஹ், எச்சரிக்கை ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
இதை மீறி நடந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பாதுகாப்பு என்கிறது வந்து எந்த அளவில் பண்ணியிருக்கோம், இனி என்ன பண்ணணும்?
ம் இல்லை, இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அந்த நாற்பத்தி ரெண்டு கிராமங்களிலும் குறிப்பாக அந்த எச்சரிக்கை எப்படி கொடுத்துள்ளோம்னா, ஒன்று வந்து அந்த மீனவர்களுக்கும் அந்த அசோசியேஷன்ஸ்க்கு கொடுத்துருந்தோம், அவங்க போகிறது தவிர்க்க வேண்டும் என்றதும், மற்றும் அந்த பகுதிகளில் வரக்கூடிய பப்ளிக் மற்றும் டூரிஸ்ட் அவங்கள கூட நீங்கள் இந்த மாதிரி அறிவுரைகள் கொடுக்க வேண்டும் அவங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டாக கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம police, then marine police, then fire service, இந்த மூன்று முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ் அண்ட் வருவாய்த்துறை, இந்த நாலஞ்சு துறை மூலம் நம்ம தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டும்ன்றதும் ஒரு அறிவிப்பு மற்றும் அறிவுரைகள் வழங்கப்பட்டது. இருந்தாலும் ஒரு லாங் ஸ்ட்ரெச்னால எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நாற்பத்தி ரெண்டு கிராமங்கள் இருக்குது. ஸோ அதில் ஒரு சில ஒரு இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு.
சார், இது ரெட் அலர்ட் கண்டினியூ ஆயிருக்குல்ல, அலர்ட் ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்குங்களா வேறு எதுவும்?
ம் இல்லை, இன்னும் நமக்கு இந்த விட்ரா பண்ணலை, இன்னும் அலர்ட் அப்படி தான் இருக்குது. ஸோ ஒன்ஸ் அந்த விட்ரா பண்ணோடனே உங்களுக்கு அறிவிப்பு அறிவிப்பு நாங்கள் சொல்லுவோம். பட் இன்னும் அந்த ரெட் அலர்ட் இன்னும் லைவில் தான் இருக்குது.
சார் மா சார் மாவட்ட நிர்வாகம் தரப்புல ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
ஆனா அந்த அதிகாரிகள் எல்லாம் வந்து போதிய அளவு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு
பாதுகாப்பு குறைபாடுகள்
இல்லை, இப்போ நம்ம
வந்து தொடர்ச்சியா இருக்கு.
இருக்குன்னு சொல்கிறாங்க.
இப்போ பீச் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக மக்கள் செல்லக்கூடிய இடங்கள் ஒன்று டவுன் பஞ்சாயத்து லிமிட்டில் இருக்குது, இல்லது வில்லேஜ் பஞ்சாயத்து, இந்த ரெண்டு லிமிட்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம பீச் கண்ட்ரோலில் வருது. ஸோ அந்த பீச்சில் இருக்கிற இஓஸு, தென் டவுன் பஞ்சாயத்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸிக்யூட்டிவ் செயல் அலுவலர்கள் மற்றும் வில்லேஜ் பஞ்சாயத்தில் அந்த பிடிஓஸ் மற்றும் அந்த வில்லேஜ் பார்க்கக்கூடிய வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரிஸ் அவங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோம். பட் இருந்தாலும் ஒரு லாங் ஸ்ட்ரெச்சுனால நம்ம இது போன்ற ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. பட் இருந்தாலும் இப்போ கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும்ன்றது மறுபடியும் எல்லாருக்கும் அறிவுரைகள் வழங்கப்பட்டது. At the same time ropes, red ribbon strapped ropes இது போன்ற த தகவல் பலகைகள் எல்லாம் அங்கே நம்ம வைக்க வேண்டுமென்றது, கூடுதல் பாதுகாப்பு மெஷர்ஸ் எடுக்க வேண்டுமென்றதும் நம்ம உத்தரவிட்டிருக்கோம்.
எனக்குள்ள அந்த பர்டிகுலர் கேஸில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாட்டு கடலில் வந்து தத்தளிச்சிருக்காங்க.
ம்
அவங்க உயிரிழந்துறது ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தான் நடந்திருக்குது. சில ஒரு பொண்ணு வந்து தத்தளிச்சிட்டு இருந்ததை எல்லாருமே பார்த்துருக்காங்க.
ம்
ஆனால் இறங்க முடியாத ஒரு சூழ்நிலைன்னு சொல்கிறாங்க.
ம்
ஸோ நமக்கு தேசிய பேரிடர் மீட்புக்கான பயிற்சி பெற்ற தீயணைப்பு படையில் இருக்கக்கூடியவங்க நமக்கு வந்து அந்த மாதிரி இல்லாதவங்க என்ன இருக்கிறாங்களா? குறைபாடு எதுவும் இருக்குதா
இல்லை, அது கடல் சீற்றம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உள்ளே போகிறதுல கொஞ்சம் தாமதமும் வந்திருக்கலாம். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர் எனக்கு கண்டினியூஸாக தொடர்பில் இருந்தார். ஸோ ப்ளஸ் இமிடியேட்லி அந்த மெரின் போலீஸு வர சொல்லி இந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் சர்வீஸ் அஃபிஷியல்ஸுங்க ரெண்டு பேரும் ஒத்துழைப்புடன் அந்த பாடிஸ் மீட்கப்பட்டது. பட் நம்ம சீற்றம் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் போகிறதுல ஒரு ஃபியூ ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி தாமதம் ஏற்படுத்திருக்கலாம். பட் இமிடியேட்லி அவங்கள போய் பாடி ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க.
சார்? மீனவர்கள் சார்ந்த ஒரு குழு ஏதாவது அமைக்கிறதுக்கு, அதாவது இந்த மாதிரியான ஒரு கடல் சீற்றம் அப்படிங்கிறது வந்து கன்னியாகுமரி மட்டும் மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது கன்னியாகுமரி மாவட்டம் வந்து கடல் சீற்றம் அதிகமாட்டு இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்குது.
ம் ம் ம்
மீனவர்களை கொண்ட ஒரு குழு நமக்கு ஏற்கனவே ஏதாவது இருக்குதா? இல்லை அது மாதிரியான அமைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணணுமா?
இப்போ எல்லாம் நம்ம வில்லேஜ் லெவல் கமிட்டி என்று பார்க்கும்போது கடற்கரை இருக்கிற அத்தனை வில்லேஜஸ்லேயும் இந்த முக்கியமான நபர்கள் இப்போ கடற்கரை பகுதிகளில் மீனவர்கள் தான் இருக்காங்க. ஸோ நேற்று கூட இந்த மாதிரி ரெட் அலர்ட் வரும்போது ஃபஸ்ட்டு அவங்களுடைய சப்போர்ட்டு, அவங்களுடைய ஒத்துழைப்பு தான் நம்ம ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக அவங்களுக்கு கேட்டோம். ஸோ ஆல்ரெடி நம்ம டிஸ்ட்ரிக்ட் வில்லேஜ் லெவல் கமிட்டியெல்லாம் எல்லாமே மீனவர்கள் ஏற்கனவே இருக்காங்க. ஸோ அவங்க கமிட்டியிலும் நம்ம ரெகுலர் மீட்டிங்ஸ் பண்ணும்போது அவங்க வந்துட்டு தான் இருக்காங்க.
சார், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் எடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
ம் ம்
நேற்றைய தினம் மூணு பேர் இறந்துருக்காங்க.
ம்
இன்னைக்கு கரெக்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த உயிரிழப்பு ஏற்படாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
ம் இல்லை, இப்போ நமக்கு பத்திரிகை செய்தி மற்றும் நம்ம social media ஹேண்டில்ஸ் மூலமாக நம்ம எல்லா அறிவிப்பு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் லெவலில் disaster authority, state disaster management அத்தாரிட்டிலேருந்து அவங்க தனியாக ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தென் எல்லா மீடியா சேனல்ஸ்லேயும் நம்ம பைட் மாதிரி ஒரு ஸ்க்ரோல் கொடுத்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம பப்ளிக் அண்ட் your பல்வேறு டூரிஸ்ட்டு வரக்கூடிய நிலையில் அவங்க கூட கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். ஸோ அதுதான் அனைவருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட்டாக கொடுக்குறேன்.